வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிஞ்சு காணப்படவில்லை. வெள்ளியோட விலை புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஃபெடரல் வங்கியும் அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பும் தர வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 131 ரூபாய் 10 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ 1,31,000 ரூபாயாக காணப்படுது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடந்த 1.5 வாரத்தில் இது என்ன இருக்குன்னா 5900 ரூபாய் கிலோவுக்கு ஏற்றம் அடைஞ்சு காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயும் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் 4000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. அமெரிக்க ஃபெடரல் வங்கியானது வட்டி விகிதங்களை குறைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கவில்லை. அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் மேற்கொண்டு 30 பைசா உயர்ந்து காணப்படுது. இதுவும் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக இருக்கவில்லை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,150ஆகும். சவரன் விலை 81,200ஆகும். அரை பவுன் பார்த்தீங்கன்னா 40,600 ரூபாவாக காணப்படுது. கடந்த ஆகஸ்ட் 11லேருந்து நம்மளுக்கு 2 ஏற்றங்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த 2 ஏற்றங்கள் போக மீதி சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா 1236 ரூபாவாக காணப்படுது. இந்த வாரம் இதுவரை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது தொடர் சரிவில் தான் காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவாக இருக்க போகுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வேலையில் 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,304 ரூபாயாக காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை 74,432 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை அரை பவுன் 37,216 காணப்படுற வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஆகஸ்ட் 11லேருந்து இதுவரை 1136 ரூபாய் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே காணப்படல. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3000 3300 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு.